சிலம்பத்தில் உள்ள அலங்கார சுத்து வகையில் ஏகப்பட்ட முறைகளை நம்ம காணொலியில் கொடுத்துருக்கோம். சிலம்பம் குத்து வரிசை அப்படின்ற நம்மளுடைய சேனலில் பல வகையான பாடங்கள் ஆரம்ப கட்ட பயிற்சியிலேருந்து கொடுத்துட்டு வரோம். நீங்கள் போய் என்னுடைய ஆரம்ப கட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்கு புரியும். அந்த வகையில் இன்றைக்கி வேறொரு சுத்துமுறை பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இரண்டு கம்புகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய பாடம். முன்னதாக நாம் என்ன பார்த்தோம்னா, இந்த அரை சுத்து போட்டு இப்படி எடுத்து இப்படி தோல் இந்த தோள்பட்டையில் செய்யக்கூடிய சுத்தை பார்த்தோம். அப்படி எடுக்கிற சுத்தை பார்த்தோம். இப்போ அதே சுத்து தான் சற்று மாறுதல் பண்ணாங்கன்னா வேறொரு பாடம். இந்த போன்ற நம்மளுடைய முன்னோர்கள் இந்த கலையில் ஏகப்பட்ட பாடங்களை கண்டுபிடிச்சி நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவர்களுக்கு நன்றி சொல்வதோடு அந்த பாடத்தை மீண்டும் பாருங்கள். இப்படி வரோம். அந்த ஒரு செகண்டு நம்ம உடம்பு அடி திரும்பணும். இது ஒரு கை எடுப்பதற்கே நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இது மீண்டும் ஒரு பாருங்கள், தலைக்கு பின்னாடி இந்த பிடரிஸ் பக்கம் சுற்று வரும்போது உடம்பு லைட்டாக திருப்பினா தான் அந்த சுற்று வரும். இது வந்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான இடம். இப்போ நம்ம சமநிலையில் நின்றது இந்த சுற்று எடுக்கும்போது நம்ம உடம்பு நேராக பார்த்த மாதிரியே இருக்கும். சிறு அசைவு இருந்தால் போதும். ஆனால் இந்த சுற்றுக்கு அப்படி போயிட்டு பின்பக்க பிடரி இந்த தலைக்கு பின்னாடி அப்படி சுற்று எடுக்கிறோம். தலையறுப்பு செய்கிறோம் இல்லைங்களா, இது இரட்டை சுத்தாக வருது. அந்த இரட்டை சுத்த கொஞ்சம் ஒரு சுற்று எக்ஸ்ட்ரா சேர்த்து அப்படி எடுக்கணும், அப்படி சுற்று எடுக்கணும். இது செய்ய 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 தான் அந்த பாடம் வரும். இது கொஞ்சம் கடினமான பாடம், பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கக்கூடிய பாடம். அந்த பாடத்தை நம்மளுடைய மாணவர் செய்ய போகிறாரு. இரண்டு கைகளையாலையும் கம்பு வைத்துக்கொண்டு இரட்டை கம்பு பாடமாக செய்ய போகிறாரு. சமநிலையில் தயார் நிலை, கம்பு ஆரம்பிங்க. இது முன்பின்னு சுத்து. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் நிறுத்த நிறுத்துங்க, பார்ப்பது புரிகிற மாதிரி முதல்ல முன்பின் சுத்த மட்டும் போடுங்க. முன்னும் பின்னும் செய்யக்கூடிய இது முன்னும் பின்னும் சிலம்பம் சுழல். அதில் அந்த ஒரு கூடுதலாக ஒரு சுத்த சேர்க்கிறோம். நன்கு அந்த உடம்பு எப்படி திரும்புது, அந்த உடல் அசைவில் தான் இந்த சுத்தே நம்ம கைக்கு பழக்கம் ஏற்படும். சமநிலையில் கொஞ்சம் ஓய்வெடுங்க, அப்படின்னு இல்லைங்க. ஒரு ஒரு நாளும் செய்ய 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 தான் பாடம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆரம்பிங்க, தயார் நிலை ஆரம்பிங்க.
பிடரி இது ஆரம்ப கட்ட முன்பின் சுத்து. அதில் கூடுதலாக ஒரு சுத்து சேர்க்குறோம். அதை வலது இடது ரெண்டு கையிலும் சுற்றும் போது ஒரு கம்போடு இன்னொரு கம்பு உரசாமல் எப்படி லாவகமாக சுற்றுவது, இந்த காணொலியை பார்த்து நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். சிலம்பம் என்றாலே அதிகப்படியான பயிற்சி இருந்தால் மட்டுமே இதில் நாம் வெற்றி பெற முடியும். இதில் நடையிலும் செய்யலாம், தற்சமயம் நின்ற இடத்துல செய்யக்கூடிய பாடத்தை தான் நம்ம போடுறோம். நடை, கிறுக்கி இப்படின்னு எல்லா வகையான பாடங்களையும் நம்ம சேர்த்து செய்யலாம். சரிதானுங்களா? இப்போ மீண்டும் ஒரு சுற்றோட நிறுத்திக்கலாமா? ரெடி ரெடி ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்த சுற்று பிடரி சுற்று. தலைக்கு பின்னாடி செய்யக்கூடிய பிடரி சுற்று. இரட்டை கம்பு, இரட்டை கைகளையும் இரண்டு கைகளையும் பயன்படுத்தி செய்யக்கூடிய இந்த சுற்று முறை. அப்படியே நிறுத்துங்க, அதை போடுங்க. ரெண்டு கையும் இப்படி மேலும் கீழும் உடலை சுற்றி எப்படி வேணாலும் நாம் வந்து சிலம்பத்தை மாற்றி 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 செய்யலாம். இதில் தீப்பந்த விளையாட்டு நான் நிறுத்தி நிறுத்துங்க. மீண்டும் இந்த பாடத்துக்கு வாங்க. பிடரி சுற்று, பிடரி சுற்றை கொஞ்சம் சேர்ந்து காட்டுங்க. பிடரி சுற்று கடைசியாக ஒரு வகையில் செய்து காட்டுங்க. இதில் தீப்பந்தம் கொளுத்தி செய்யும்போது பார்ப்பதற்கு மிக மிக அழகாக இருக்கும். அந்த கை சுத்து பாருங்க, எந்த அளவுக்கு லாவகமாக சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழ் நாப்பழக்கம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொன்னது போல் ஒவ்வொரு கலையும் நம்ம பல முறை செய்து பழகும்போது தான் நம்மளுக்கு அதற்கான பயிற்சி கிடைக்கும். நிறுத்துங்க. இதுவரையில் அலங்கார சுற்றில் வரக்கூடிய வேறொரு வகையான பாடத்தை பார்த்தோம். இது போலவே அடுத்த வகுப்பில் ஒரு புதுமையான பாடத்தை பார்க்க போகிறோம். இது போன்ற பாடங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்புபவர்கள் நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டனை அழுத்தி தொடர்பு கொள்ளுங்க. மேலும் உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை எங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு கேட்கலாம். நம்ம சர்வதேச சிலம்ப சம்மேளனம் அமைப்புள்ள மூலமாக உலக நாடுகளில் உள்ள பல நாடுகளுக்கு பயிற்சி கொடுத்துட்டு வரோம். மேலும் தமிழ் சொந்தங்கள் பல நாடுகளிலிருந்து இந்த சிலம்பத்தை பயிற்சி பண்ண விரும்புபவர்கள் எங்கள் தொடர்பு கொண்டால் ஆன்லைனில் வகுப்பெடுக்க தயாராக உள்ளோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.